ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கு. நிச்சயம் நடக்கும். இது என் மீது சத்தியம். எது நடக்க வேண்டுமோ அது என்று நடக்க வேண்டுமோ அன்று நிச்சயம் நடக்க செய்ய போற. கவலைப்படாம இரு. அந்த நான் இந்த நாள் தான். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து சென்று கொண்டே இரு. யார் சொல்வதையும் காதில் வாங்கி கொள்ளாதே. உன்னுடைய அப்பன் என் மீது உனக்கு நம்பிக்கை உள்ளதல்லவா? பேசுபவர்கள் பேசிக்கொண்டு போகட்டும். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கெடுதலும் நெருங்காது. நான் என்ற அகம்பாவம் உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உன்னுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் அவங்க பங்கு கொள்ளவே மாட்டாங்க. ஏன் காதில் கூட வாங்கி கொள்ள மாட்டார்கள். ஆனால் நீ அழைத்த அடுத்த நொடி, அது இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும், எது ஆனாலும் சரி, நான் உன் அருகிலேயே இருப்பேன். கலங்காதே. நீ என்னுடைய குழந்தை. எத்தனையோ கடினமான பாதைகளை நீ கடந்து வந்திருக்கின்றாய். இப்போதாவது நமக்கு விடிவு கிடைக்காதா என்று காத்திருக்கின்றாய். வருடங்கள் பல ஓடி போயின. உன் பிரார்த்தனைகள் நலமாயின. உன்னுடைய தவத்திற்கான நல்ல பலனை நான் தர வந்திருக்கின்றேன். நீ ஆசைப்பட்டு கேட்டதை உனக்கு தரப்போகின்றேன். உன்னுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. உன் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியான நிகழ்வாக அது நிச்சயம் இருக்கும். மகிழ்ச்சியாக இரு. மகிழ்ச்சியான வரம் தரும்போது மகிழ்ச்சியோடு அதை பெற்று கவலையின்றி நீ வாழ வேண்டும் அல்லவா? கவலையோடு அதனை பெற முயன்றால் அதன் சக்தி மிகவுமே குறைந்துவிடும். அதனால் உன்னுடைய மனதை தெளிவாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வைத்துக்கொண்டு நான் தரும் வரத்தை நீ பெற்றுக்கொள். உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும். உன் கடினமான பாதைகளை நீ எல்லாம் அலசி ஆராய வேண்டாம். அது போனது போன வாழ்க்கை. இனி வரப்போவது உனக்கு நல்லதாக இருக்கும். இன்னும் ஒரு மணி நேரம்தான். இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு அதிசயம் காத்திருக்கின்றது. அது பல மடங்கு மகிழ்ச்சியை உனக்கு அள்ளி கொண்டு வரப்போகிறது. நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மை பெறுவதற்கு அது உனக்கு உதவியாக இருக்கும். யார் பேசினாலும், யார் உன்னை துன்புறுத்தினாலும், யார் உன்னை விட்டு விலகினாலும் எதை கண்டும் நீ அஞ்சக்கூடாது. ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கின்றேன். உனக்கு பக்க பலமாக, உற்ற துணையாக, நல்ல தோழனாக நான் இருக்கின்றேன். நான் தருவதை நீ பெறுவதற்கு ஒரு கட்டளை இருக்கிறது. என்னவென்றால், அதை நான் பெரும் கொடுக்கும்போது நீ கவலையோடு அதனை வாங்கக்கூடாது. மனதில் முழு சக்தியோடு, முழு நம்பிக்கையோடு, மகிழ்ச்சியாக அதனை வாங்கினால் அது உனக்கு பல மடங்கு நன்மைகளை கொண்டு தரும். நான் இருக்கின்றேன். எதற்கும் பயப்படாதே, கலங்காதே, அஞ்சாதே. நான் இருக்கின்றேனே. எல்லாவற்றையும் என்னுடைய பொறுப்பாக நான் எடுத்துக்கொண்டு விட்டேன். இனி நல்லது நடக்கும்.